இப்ப அந்த உணவு செரிக்காம வெளியே வந்தது. இப்ப அந்த உணவு செரிக்காம வெளியே வந்த உணவுக்கு உண்மையிலே சொன்னா அந்த நாய்க்கு அந்த உணவு செட் ஆகல. செட் ஆகலன்னா அந்த உணவு வெளியே வந்த சோர்ஸ் அந்த உணவே பண்ணிருக்குது. இப்ப நாய் வெளியே கைக்கிறது. இப்போ ரெண்டுத்துக்குள்ள உள்ள ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. என்னன்னா சரியில்லாத உணவு இதுக்கப்புறம் உள்ள இருந்தா செத்து நான் இப்படியே வெளியே வந்துடுறேன். அது அது வெளியே தள்ளும் போது ஆமா உள்ள இருந்து அது வெளியே வந்துட்டு அதுல ஒரு நன்மை நடக்குது.
மிகப்பெரிய நன்மை அதுக்கு.
இப்ப அதே உணவை காக்கெல்லாம் சாப்பிட்டு போகுது. நான் பார்த்தேன், அதே உணவை காக்கா வந்து சாப்பிட்டு போகுது. இப்ப நம்ம என்ன சொல்றோம், அது கீழ்பட்ட பிறவி, அதுக்கு வந்து அது அறிவு இல்லை, அதனால சாப்பிடுது. ஏய் நீங்க நம்ம சாப்பிடுறது எல்லாமே அப்படிதான். இங்க
உண்மை.
நீங்க சாப்பிடுறது எல்லாமே அப்படிதான். ஆனா அவங்க யாருக்கும் தெரியல. இதே சிம்பிளா சொன்னேன், ஒரு உயிரை கொண்டு நம்ம சாப்பிடுறோம், நம்மளே தான் பண்றோம். அதை செஞ்சுட்டு அதை சரி நம்மளே சொல்றோம். எப்படி சரின்னு சொன்னோம்? நீங்களும் யோசனை பண்ணி பாருங்களேன். எப்படி சரி பழக்கி போனதுனால அந்த தவறான அந்த சரியில்லாத விஷயம் சரியா தெரியுது.
ஆக மொத்தம் பழக்கம் தான்.
ஆமா பழக்கம் தான். இப்ப சரியில்லாம அது சரியில்லாத விஷயம் சரியா தெரியுது. இப்ப இது வந்து உங்களுக்கு எல்லாமே சரியில்லைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சரியில்லைன்னு தோணும். இந்த சரி சரியில்லைன்ற வேர்டு நீங்க என்னைக்கு மிஸ் பண்றீங்களோ, என்னைக்கு அது இல்லைன்னு நீங்க சொல்றீங்களோ, அன்னைக்கு தான் நீங்க அதை கிட்ட போவீங்க. அன்னைக்கு தான் நீங்க அதை உணர முடியும். ஏன்னா அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீ போன அப்படின்னா நீ எதை பார்த்தோ எக்காரணத்துக்கும் என்ன மூஞ்சி என்ன சொல்லிச்சாலும் அதுக்குள்ள ஒரு நன்மையும் அதுக்குள்ள ஒரு சரியான புரிதலையும் உன்னால ஈஸியா புரிஞ்சிட முடியும், தெரிஞ்சுக்க முடியும்.
உண்மை.
அதுதான் உங்களுக்கு இருக்கிறதுல பெரிய பக்குவம். இப்ப நீங்களே பாருங்க, இப்ப அந்த சேலை வந்து யாரோ ஒரே ஒரு நபர் ஒரு நபர் வந்து அதை ஒரு ஒரு கையில அள்ளி போட்டாருன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அவர் உண்மையிலே சொல்ற நிறைய பேர் வா அப்படின்னு நிறைய பேர் ஒரு மாதிரி உண்மையிலே சொல்லிப்பான். நிறைய பேர் எப்படி அப்படியே சாத்தியம் அப்படியே உண்மையிலே அந்த இடத்துல அவர் நியாயம் பட்டம் கொடுப்பான்.
ஆமா. கண்டிப்பா.
உண்மையிலே சொல்றேன் நான்.
உண்மை.
அந்த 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 நாயை அந்த கக்கனை ஒரு சாப்பாடை எடுத்து நீங்க அந்த ஓர வச்சுட்டீங்கன்னா, கையில அள்ளி அப்படி வச்சுட்டேன்னா போதும், அவ்வளவுதான். உனக்கு ஒரு கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டி இங்க எல்லாரும் வேற கொடுப்பான், கரெக்டாக கொடுப்பான். அது சந்தேகப்படும், ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறீங்க நீங்க?
நிச்சயமா. இந்த ஒரு சகிப்புத்தன்மையை எப்படி வச்சு செய்யறாங்க?
எப்படி வந்துச்சுங்க? அப்பா அவர் ஞானிங்க, அவரு அப்படியே கொட்டினா அப்படியே அள்ளி அப்படியே அள்ளி மோரம் வச்சுட்டு போறாருங்க. அவர் பாட்டுக்கு கை ஒண்ணுமே இல்லை போறாரு. நம்ம கிட்ட போறதுக்கு அருவருப்பாக்குதுங்க, எப்படிங்க முடியுது? அப்ப தெரியுதா அது அறிவு, அது அனுபவம் அப்படின்னு நம்மளே சொல்றோம்.
உண்மை.
உன்னை சரியில்லை, உனக்கு வேலைக்கே ஆகாதுன்னு பேசுற ஒரு விஷயத்த யாரோ ஒருத்தன் செஞ்சுட்டான்னா அப்ப அது அந்த கணமே அதுக்கு நீங்க சரியில்லை, அது மோசம் சொன்ன நீங்க எல்லாருமே அதை தலை வணங்க, அந்த இடத்துக்கு அந்த செயலுக்கு தலை வணங்குவீங்க.
ஆமா.
அந்த செயலோட வலிமையை பத்தி நீயே பேசுவீங்க. ஏன்னா அந்த செயலை செய்யணும்னு உனக்கும் ஆசை இருக்குது, இங்க எல்லாத்துக்கும் அது என்ன இருக்குது, எல்லாமே அதை புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சு என்ன இருக்குது. ஆனா ஒரு அது அது ஒரு பழக்க தோஷம், அது ஒரு அருவருப்பு கிட்ட போக முடியாது. இந்த விஷயம் தான் அது தடுத்து வைக்குது. யாரோ ஒருவன் செஞ்சுட்டான்னு வச்சுங்களேன், அடுத்து அந்த விஷயத்த இன்னொருத்தர் சேர்த்துக்கணும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இதே செயலை நாங்கள் தண்ணி வைக்க போறோம் இல்லையா, நாங்கள் பறவைக்கு தண்ணி வைக்க போகும்போது தான் சொன்னேன், அந்த தண்ணியில பார்த்தீங்கன்னா கோழியோட தலை, குடல், நண்டு தோல், முட்டை தோல் எல்லாமே இருக்கும் அதுக்குள்ள.
கண்டிப்பா. ம்.
இப்போ அந்த நாய் கக்கிச்சு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அந்த செயலுக்கு ஒண்ணுமே கிடையாது.
இதோட இதுவா
நான் நான் அள்ளி போற வச்சு வந்துடுவேன், ஏன்னா அது ஒண்ணுமே கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுல அது எந்த நாத்தமே வீசே வீசாது. அதுல உங்களால பார்க்கும்போது அதை ஏத்துக்க முடியாது, அவள் தான் தவிர்த்து. இப்போ நம்ம தண்ணியை போய் அதை கிளீன் பண்றோம் பாருங்க, கழுவிட்டு அங்க போனீங்கன்னா அந்த தண்ணி நீ பார்க்கவே முடியாது.
எல்லாமே இருக்கும் அதுல.
எப்பா ஏன் கேட்குறீங்க, அது எல்லா விதமான பொருளும் இருக்கும். அந்த தண்ணியை ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் ஆயிருக்குமா, எல்லாமே ஊறி செதெல்லாம் அப்படியே பிஞ்சு இருக்கும். அதுல நான் கையில கட்டி பார்த்தா அங்கே செதை ஒட்டிருக்கேன், கையிலலாம் செதையோட தோல் ஒட்டி இருக்கும். அவ்வளோ நாத்தடிக்கும். ஒரு ஒரு நாத்தமும் வேற வேற லெவல்ல இருக்கும், ஒரே மாதிரி இருக்க ஸ்மெல்லு. ஆனா அதுவே எங்களுக்கு எடுத்துட்டு நாங்கள் அழகு ஊற்றிட்டு கிளீன் பண்ணி சுத் அதை கழுவிட்டு சுத்தமா தண்ணி வச்சுட்டு வச்சுங்களேன், அந்த தன்மை வேற லெவல்ல இருக்கும்.
உண்மை.
இப்போ அதை நான் கழுவுறேன், அதை அசுத்தமா நான் பார்க்கல. ஏன்னா அது உள்ள இருக்கிறது ஒரு அளவுக்கு மீறின ஒரு ஆற்றல் இருக்குது அதுக்குள்ள. உண்மையிலேயே அதுக்குள்ள இருக்கிறது பேர் தான் சத்து.
உண்மைங்க.
நீங்க எதை நாத்தம் எதை அசுத்தம் அப்படின்னு நினைச்சியோ அதுல உருவானம் தான் நீ. அதே போல ஒரு விஷயம் தான் உருவாகி டிசால்வ் ஆகி திருப்பி அது இடத்துல போய் சேர்ந்துருக்குது. சேர்ந்து திருப்பி நாத்தத்தை உருவாகி இப்ப அதை அப்படியே விட்டுனா புழு வரும், அதுல உயிர் உருவாகும்.
ஆமா, அது வந்து உயிர் வரும்.
இப்ப நீங்களே பாருங்க, எதுல இருந்து உயிர் உருவாச்சு? உயிர் நீங்க வந்து இறைவன் சொன்னீங்க, எல்லாரும் உயிர் இறைவன் சொன்னீங்க, உயிர் தான் பெஸ்ட் சொன்னீங்க.
அசுத்தம் தான்.
அந்த உயிர் உருவாகிற இடம் மட்டும் எங்க நீங்களா கண்டுபிடிங்க.
அசுத்தம் தான்.
எது நீ நாத்தம் சொல்ற, எது அப்படியே அந்த சம நாத்தங்கிற அசுத்தம் சொல்றீங்க, அப்படி அருவருப்புன்றியோ அது வந்து உயிர் பரப்படும்
இது நியாயப்பிரகாரம் இந்த அசுத்தம் சுத்தம்ன்ற விஷயம் சொல்லவே கூடாதுங்க.
இல்ல. ஏன்னா ஏய் அது ஒரு ப்ராசஸ், அவ்வளவுதான்.
ஆமா,
அப்படியானதான் அந்த ப்ராசஸ்ல இருந்து வெளியே வரும். அப்படி ஆகலன்னா அது வந்து வெளியே வராது. அப்ப அது ஆகணும்னா நீங்க அதை நாத்தம் அசுத்தம் சொல்றீங்க.
கண்டிப்பா.
அப்படி சொல்றதுனால அதை மாற போறதோ இல்லை அதை மாற்ற போறதோ அதை நிறுத்த போறதோ உங்களால பண்ண முடியாது.
நிச்சயமா.
புரியுதா சொல்றது? நீ அதுக்குள்ள டிராவல் பண்ணி இது எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னு கேள்வி எல்லாம் நீ கேட்டு அந்த உயிரே உருவாகாத இருக்கிற சூழ்நிலையை உங்களால பண்ண முடியும். ஸ்லேஸ் விஷயம், ஈஸியான விஷயம். ஏன்னா இந்த விஷயத்தை நம்மளால முடியுமா நான் முடியும். நான் சொன்ன அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க ஆழ்ந்து டிராவல் பண்ணீங்கன்னா தான் இதை புரிஞ்சுக்க முடியும்.
உண்மை.
நான் சரி, இப்போ அந்த மாதிரி விஷயத்தை நாங்கள் எடுத்து கிளீன் பண்றோம். இப்போ நான் அதை பேசியிருப்பேன், எப்படி உயிர் உருவாகுது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் பேசியிருப்பேன்.
ஆமாங்க.
இப்போ கூட பார்த்தா நம்ம உள்ள புறாக அரிசி போடுறோம். அந்த அரிசி போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ பேக், கிட்டத்தட்ட ஒரு அரை டன் அரிசி மேலே வச்சிருக்கோம்னா மாசத்துக்கு ஒரு ரெண்டு டன் அரிசி போடுறோம். அந்த இடத்துல நம்ம அரிசி தானியெல்லாம் சேர்த்து வெளியே வச்சிருக்கோம், உள்ள எடுத்து வைக்க முடியாது, ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அறுபது கிலோ அரிசி. மழை பெஞ்சிருது. மழை பெஞ்சோடனே ஆயிடுச்சு, தண்ணி நிறைய செம மழை பெஞ்சிருது.
ம்.
அவ்வளோ மழை பெஞ்சு நான் காலையில போய் அந்த அரிசி போடலான்னு போய் அந்த அரிசி எடுக்கிறேன். அந்த அரிசி வந்து அனல் வீசுது மேலே.
ம்.
வீசுனா பாருங்க, அரிசி வச்சிருக்கிறேன், ஒரு கோணியில் இருக்குது, அந்த தண்ணி ரெட்டா போட்டால் தண்ணி உள்ள போகும். ஆனா அந்த தண்ணி ஒரு இடம் இருந்தா போயிடு, அதுக்கப்புறம் தண்ணி உள்ள ரிசர்வ் ஆகல. ரெண்டாவது உள்ள ஹீட்டு உள்ள இருந்து ப்ராசஸ் ஆகுது.
ம்.
இப்ப அந்த வீட்டு உதவலாம், இப்ப அந்த பொருளுக்குள்ள உயிர் இருக்குதானா ஹண்ட்ரட் பர்சன்ட் உயிர் இருக்குது அந்த குள்ள.
நிச்சயமா.
ஏன்னா அந்த இடத்துல வீசினா பார்த்தா அது குளிர்ச்சியா இருக்கணும், சில்லுன்னு தான் இருக்கணும். அது வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது. ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா என்னன்னா அதுக்குள்ள அழுத்தம் இருக்குது. அளவுக்கு மீறி தானியங்கள் போட்டு தானியங்கள் அழுத்தமா இருக்குது. ஒரு பையில வச்சோம்னா தானியம் அழுத்தமா இருக்குது, அறுபதுக்குள்ள தானியம் இருக்குது, அப்படியே அழுத்தமா இருக்குது. அந்த அழுத்தத்துல இந்த நீர் பட்டா கூட அதுக்குள்ள உயிர்னு ஒண்ணு இருக்குது இல்லையா, அதுக்குள்ள அந்த ஆற்றல், அந்த ஆற்றல் வந்து வெப்பத்தை வெளியிடுது. ஆனா அளவுக்கு மீறி அழுத்தம் ஆயிடுச்சு. அளவுக்கு மீறி அழுத்தம் ஆனா ப்ரெஷர், ப்ரெஷர்னா அதுக்கு பேர் வெறுப்பு சொல்லலாம்.
ப்ரெஷர்.
வெறுப்பு, கோபம், ரொம்ப அழுத்தம், இதோட விஷயம்தான் அந்த ப்ரெஷரு. அதுதான் அந்த தன்மை ஆனோன்னு என்ன ஆகும்னா உள்ள வந்து ஒரு புழுக்கம் ஏற்படும். புழுக்கம் அப்படி ஆகணும்னா ஹீட் உள்ள ரைஸ் ஆகும்.
ம்.
ஹீட்டு ரைஸ் ஆனோடனே உள்ள புழுக்கம் வந்துடும். புழுக்கம்ன்றது தான் நீர் உருவாக்கும்.
உண்மைங்க.
அந்த நீர் வந்தோடனே தான் அது வந்து உயிர் ப்ரொடியூஸ் ஆகும்.
உயிர் உற்பத்தி ஆகுது.
ஏன்னா நீர் தான் உயிரை உருவாக்குது, நீர் தான் உயிரை உருவாக்குது. ஆனா அந்த நீரை எது உருவாக்குது பாருங்க, அழுத்தம், ப்ரெஷரு, வெறுப்பு, உண்மையெல்லாம் இது அதோட கணக்கு தான்.
அழுத்தம், ப்ரெஷர், வேப்பர்,
வெறுப்பு, கோபம், ப்ரெஷர், அழுத்தம், இதெல்லாம் அதோட அதோட வெளிப்பாடு தான். இதெல்லாம் ரொம்ப டைட்டானோட தான் அதுல இருந்து வெளியேறணும், என்னால் இது முடியலன்ற அந்த அந்த இது வரும்போது புழுக்கம் ரொம்ப இதானோடனே அதுல இருந்து நீர் வரும். அந்த நீர் வந்த உடனே அந்த இந்த எண்ணங்கள்லாம் இருக்குதுல்ல, இந்த மொத்த எண்ணங்களும் சேர்ந்து அந்த நீருக்குள்ள போய் அது ஒரு உடல் எடுக்கும்,
அது உயிரா உருவாகுது.
உயிரை வரும். அது ஒரு புழுவா மாறும், வண்டா மாறும், பூச்சா மாறும், மாறி அதை விட்டு அப்பா நான் வெளியே வந்துட்டு அது வெளியே வரும். இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்மளால சிந்திக்க முடியுமானா முடியும். ஏன்னா இதை நான் வந்து லைவா என்னால் அதை ரியலைஸ் பண்ணி பக்காவா பார்க்க முடியுது. எப்படி இதனால முடியுது? காரணம் நான் அன்புன்றதுக்கு உள்ள போய் இதெல்லாம் ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு நான் அந்த செயலை செஞ்சுக்கினே நான் போகும்போது ஒரு ஒரு விஷயத்தை வந்து நான் அருவருப்பு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அந்த நாத்தம் ஒண்ணுமே இல்லை, அந்த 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 பார்வையை பார்க்க முடியாது, அந்த அந்த கிண்ணத்துங்களை போய் அப்படியே பார்க்க முடியாது உன்னால, அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், அதுவும் ஒண்ணும் இல்லை.
ம்.
இந்த மாதிரி நான் ஒரு ஒரு விஷயத்த நான் கடந்து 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 போனேன். அதை நான் கடக்க கடக்க என்ன ஆகுதுன்னா, நான் இந்த உயிரோட உற்பத்தி எப்படி ஆகுது, இது எப்படி இது நடக்குது, இதெல்லாமே என்னால் புரிஞ்சிக்க முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி அதை
இப்போ நீங்களும் அந்த ஒரு அசுத்தம் நின்னுட்டு இருந்தீங்கன்னா உங்களால அதை புரிஞ்சுக்கவே முடியாது.
புரிஞ்சிக்க முடியாது. நான் அதுக்கிட்ட போக மாட்டேன், நான் எப்படி போய் செய்ய மாட்டேன்.
ஆமா, உண்மைங்கய்யா,
இதுதான் ஒரு பாடம். இதுக்கு பேரு பெரிய யோகம். இங்க எல்லாரும் யோகத்திலேயே உச்சத்தனமான யோகம் கருணையான செயல் தான்.
உண்மை.
இந்த செயலை மட்டும் அவ்வளவு சாமானியமா எல்லாருனாலும் எடுத்துன்னு போய் செய்யறது ரொம்ப சிரமம். ஆனா எல்லாரும் செய்யறாங்க. ஆனா எல்லாரும் செய்யறாங்க ஒரு கரெக்டான ஒரு அளவோட, ஒரு இடத்தோட, ஒரு அவங்களுக்கு அந்த அந்த கரெக்டான சூழோட நிக்கிறாங்க. அதை கடக்கல. அதை தாண்டிட்டாங்கன்னா நீங்களே பாருங்க, இருக்கிறதுலயே இந்த செயலுக்கு வந்து ரொம்ப நீங்க மெனக்கட்டு செய்யணும் அந்த செயலை, அன்புன்ற செயலை.
ஆமா.
ஆனா சூப்பரான செயலு, நீ இருக்கிற இடத்துல செய்யலாம். ஆனா இந்த செயல் வந்து அளவுக்கு மீறி அறிவையும் அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய செயல். அப்போ இதோட ரிஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப பக்காவா அதுக்குள்ள அது வச்சுன்னு இருக்குது. இதை நான் எப்படி நான் புரிஞ்சுக்கணும் பாருங்களேன். இப்போ நீங்களே பாருங்களேன், இப்போ ஒரு யோகம் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கங்களேன், நீங்க அமைதியா உட்காந்து தியானம் பண்ணி அப்படி இருந்தீங்கன்னா நீங்க ஒரு ஆள், உங்களை தவிர்த்து வேறு யாரும் கிடையாது.
ம். ம்.
உங்களை நீங்க ஆசுவாசம் பற்றி, உங்களை நீங்க சந்தோஷப்படுத்தி, உங்களுக்குள்ள நீங்க ட்ராவல் பண்றது ஏதோ எந்த விஷயங்களாலும் உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா அங்கே போய் அவங்களுக்கு அந்த ஒரு தியானம் பண்ற இடத்துல யாரை போய் பார்க்க போறீங்களோ அவங்களுக்கு சிறிய காணிக்கை கொடுத்துட்டு அவங்ககிட்ட நீங்க கேட்டு அவங்களுக்கு இது கூட ஏதோ பண்ற உட்காந்து ப்ராசஸ் கொடுத்து உங்க ஒரு ஏசி உங்களை உட்கார வச்சு அமைதியாக உட்கார வச்சு அப்படியே கொடுப்போம், சந்தோஷமா இருக்கும்.
அது ப்ராசஸ்ல கூட போகும்.
இப்போ நீங்கள் நிறைய டொனேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எல்லாரும் இன்னும் ஸ்பெஷலாக வச்சு எல்லாம் பண்ணால் உங்களுக்கு ஒரு ஆனந்தம் வரும்.
இன்னும் ஸ்பெஷலா இருக்கும்.
உங்களை பற்றி நல்லா பேசுவாங்க. நல்லா ஒரு நீங்கள் சொல்கிற அந்த இறை சாங்கன்னு, எது இறை சாங்கனே தெரியல, எதெல்லாம் போட்டு நம்ம இறை சாங்கன்னு சொல்லி அந்த இறை சாங்கெல்லாம் நம்ம எல்லாரும் கேட்டுக்கின்னு அதோட மகிழ்ச்சியாக அப்படியே இருக்கும். இது வந்து நல்லா ஆனந்தமாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மியூசிக் இருக்கும்.
இதுவே இதே போல ஒரு பக்திக்குள்ள நீங்க போனாலும் சரி, இன்னொரு பக்திக்குள்ள போறீங்கன்னா அவர் வந்து ஒரு அந்த சாமியை பார்த்து ரொம்ப உருகுறாரு, வேண்டாரு எல்லாம் பண்ணாருன்னா அங்க இருக்கிற இவரு கும்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. யார் ஒருத்தர் அதீதமா உருகி ஒரு செயலை செய்யறாங்களோ அவங்கள போற மக்கள்லாம் அவரை கும்பிடுவாங்க, அவருக்கு காசு கொடுப்பாங்க, அவருக்கு உணவு கொடுப்பாங்க, எல்லாருமே அவர் காலில் வந்து எல்லாரும் ஆசீர்வாதம்.
ஆமா.
இதுல அவருக்கு சூப்பரா இருக்கும், அவருக்கு ரொம்ப அது இதுவா இருக்கும், அவருக்கும் பெரியதா இருக்கும். ஆனா நீங்க ஜீவகாருண்யா அந்த கருணையான செயல் ஒண்ணு வச்சுங்களேன், இப்ப நான் நான் அப்படிதான் இப்ப நான் நம்ம செயலை அப்படி கொண்டு போயிருக்கிறேன்.
இப்போ இதை கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வரணும், டைமுக்கு வரணும், காசு கொடுக்கணும், சரிங்களா?
ம். ம்.
அதிகமாக அந்த வேலை பார்க்கணும், அளவுக்கு மீறி இந்த செயலுக்குள்ளே இறங்கி செய்யணும்.
ஆமா.
வெயிலாக இருக்குது, மழையாக இருக்குது, இது எல்லாமே இல்லாமல் இந்த செயலை செய்யணும். இதுக்குள்ள ஏன்னா அனுபவம் கிடைக்குமானா அந்த அனுபவம் உனக்கு அவ்வளோ சீக்கிரமா வராது. ஏன்னா நீ வந்து பெரிய அனுபவத்தை நோக்கி உன் பயணத்துக்குள்ள போற. அப்போ ஆரம்பத்துல பெரிய ரிஸ்ட்ரிக்ஷனோட இந்த விஷயம் ஃபாலோ ஆகும். இப்போ இந்த விஷயத்துக்குள்ள தான் சொல்றேன், காலையில சீக்கிரம் வந்து அந்த செயலை செய்யணும், காசும் நீ தான் கொடுக்கணும், சரியா?
ஆமா.
ரெண்டாவது அந்த உழைப்பு நீ தான் போடணும். இப்போ இது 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 இப்போ எவ்வளோ ரிஸ்ட்ரிக்ஷனாக இருக்கும் பாருங்க.
அப்போ அதோட அனுபவம் எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும்.
இப்போ எல்லாரும் ஏன்ப்பா காசு கொடுக்கன்றீங்க, வந்து வேலையை செய்யணும், சீக்கிரம் வேற வரணுன்றீங்க, வரலாம் வேற வேற கத்துறாரு வேற, சீக்கிரம் வரணும். ஏன்னா இந்த செயலை நீங்க செய்யும் போது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஆனால் அந்த செயலை செஞ்சு அதில் ஊறிட்டீங்க அப்படின்னா இதுல வர அனுபவங்கள் எதுலையுமே நீங்க பெறாத அனுபவங்களை இந்த அன்பு கருணைக்குள்ள வரும்போது நீங்க பெறலாம்.
உண்மைங்க.
நீங்க எதெல்லாம் மூலம், எதை நீங்க மூலம்னு நீங்க சொல்றீங்களோ அந்த மூலத்தை உணரணும்னா இதுக்கு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது.
மறுக்க முடியாத உண்மை.
ஆனால் ரெஸ்ட்ரிக்ஷன் யாருக்குமே தெரியாது. ஏன்னா இப்போ நான் செய்யும் போது தான் பாக்குறேன், எல்லாரும் எது சொல்லுவாங்க கொஞ்சம் மாதிரி இருப்பாங்க. ஏன் அப்பதான் யோசனை பண்ண, ஓஹோ இது இவ்வளோ ஒரு டைட்னஸ் இருக்குது இவங்களுக்கு, ஏன்னா சீக்கிரம் வாங்க. ஏன்னா நான் அப்படிதான் பண்ணிடுவேன், என்ன யாரும் புஷ் பண்ணல, ஆனால் நானும் என்ன பண்ணிக்கினே வந்துடுவேன். அதை நான் பண்ணினே வரும்போது எனக்குள்ள சரியான மாற்றங்கள் வரும். இப்போ இதான் நம்ம எல்லாருக்கும் வரணும்னு ஆசைப்படுறேன், எல்லாருக்கும் இதை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்போ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அதில் ஃபாலோ பண்ணி ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா ஜாலி பண்ணுறோம். அந்த ஜாலி ஆயிட்டாங்கன்னா அதுக்கான அனுபவத்தை பெற முடியாது. செயலில் செய்வாங்க, செயலுக்குள்ளெல்லாம் இருப்பாங்க. ஆனா அந்த செயலுக்கான அந்த அனுபவத்தை நீ பெற்றுட்டாதான் அறிவு.
இந்த செயற்கையான விஷயத்த கொண்டு வர முடியாது.
அந்த அறிவு தான் இங்க இல்லாம இருக்குது. நம்மளை பற்றி அன்புன்றது ஒரு பேரறிவு. அந்த அன்பை நீ முழுமையா எடுத்துட்டீங்கன்னா அப்போ ஒரு அறிவு தோன்றும். அந்த அறிவு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணும் போது தான் இங்க பெரிய மாற்றம் வரும். இல்லைன்னா வராது. இங்க எல்லாரும் எவ்வளோ என்ஜிஓஸ் இருக்குது, எவ்வளோ செயல் போயிட்டு இருக்குது. ஏன்னா அது யாருனாலே புரிஞ்சிக்க முடியாத காரணம் தான். ஏன்னா எல்லாரும் அவ்வளோ இதுவாக பண்ணி எல்லா செயலை செய்ய பண்ணாங்க.
கண்டிப்பா.
அதனால நம்ம நான் வந்துட்டனால எல்லாரும் கொஞ்சம் அந்த விஷயத்தை எல்லாரும் கொஞ்சம் மாற்றுவாங்க, கம்முன்னு இருப்பாங்க, எது பேசக்கூடாது, சீக்கிரம் வரணும், வந்துட்டு ஏதாவது கேட்பாரோ அப்படின்னு வந்துருக்க, என்ன லேட்டுன்னு கேட்பேன். நான் இப்போ நான் போயிட்டேன்னா யாரும் லேட்டாக வராங்களோ அவங்க அப்படியே நிற்கணும். என்ன லேட்டுன்னு நான் கேட்பேன். கேட்டோன்னே இல்லையா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்களும் அதை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறாங்க, ஆனால் முடியல. ஆனால் நீங்கள் அதை மாற்றிக்கணும். ஏன்னா நம்ம ஒரு சொல் பிறர் நம்ம சொல்லாத நடந்துக்கிறது அந்த செயல்.
உண்மை.
அன்புன்னா என்ன அர்த்தம்? அனைத்தும் உனக்கு தெரியுதுக்கு பேர் தான் அன்புன்னு அர்த்தம். உண்மையிலே எல்லாரும் உன்னை போற்றி பேசுறது அன்புன்னு அர்த்தம். யாருக்கிட்ட நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்காம யாராவது நம்ம கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்கறதுக்கு நம்ம நடந்துக்கணும். ஏன்னா அதுக்குள்ள எல்லாமே இருக்குது. ஏன்னா அன்பு இருக்குது இல்லையா, அதை மீறிய ஒரு விஷயமோ அறிவோ அனுபவமோ எங்க இருக்குது? எதுலையுமே இல்லை. ஆனா இதுக்குள்ள அதிகமா இருக்கு. ஆனா இதுக்குள்ள இந்த கடினமும் சேர்ந்து இருக்குது. ஆனா இது கடினம் இல்லை. இந்த கடினத்தோட இருக்கும்போது மட்டும் தான் நீங்க அந்த அறிவை பெறத்துக்கான தன்மை சம மாற்றமா சரியான கட்டிப்போம். அந்த அறிவு வந்து இது வரைக்கும் யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத அறிவை நம்ம புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நான் சொன்ன அன்புன்றது தான் அதுவா இருக்குது, கருணை தான் அதுவா இருக்கு, ஒருமை குணம் தான் அதுவா இருக்கு. அனைத்தும் நான் ஒரு புரிதலை உங்களால புரிஞ்சுக்க முடியுமானா அதுக்குள்ள போய் புரிஞ்சுக்கலாம். அந்த தன்மை இந்த செயலுக்குள்ளதான் இருக்குது. நீங்க இதை தான் நீங்க கடவுள்னு ரெப்ரசன்ட் பண்ணா, உங்களை பத்தி நான் கடவுள் ஒரு வேலை வச்சுட்டீங்க, இறைவன் சொல்லி அதெல்லாம் நீங்க ரெப்ரசன்ட், அதுக்கு பேர் அன்புன்னு தான் சொல்லணும்.
உண்மைங்க.
அந்த அன்புக்கு அன்பு வந்து கூடினே போகும். அந்த அன்பு கூட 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 தான் நீ இந்த முழுமையான தன்மையை நீ உணர்றீங்களா இல்லையான்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்ப அந்த அன்பை நம்ம கூடி நம்ம போகணும் அப்படின்னா நம்ம இந்த கருணையான செயல்கள் ரொம்ப டீப்பா போகணும். ஏன்னா இது ஒரு ஒரு சரியான விஷயம். இது இதுதான் சொல்ல உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இதுதான் யோகம், இதுதான் தவம், இதுதான் தியானம். இதுக்குள்ள சொன்னாங்க அருவருப்பு தன்மை நீங்கிடும், உன்ட்ட ஒரு கில்ட்டி ஃபீலிங் போயிடும், நீ எதுக்கோசமே ஒரு மாதிரியெல்லாம் எதுவுமே நிற்க மாட்ட. செல்வத்தை கொடுக்கணுமா, முக்கியமா யூகை குணம் கொடுக்கணுன்ற குணம் இருக்கிறதுலே பெரிய சிறப்பான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொடுக்கணுன்ற குணம்.
ம்.
அந்த குணம் பெருகணும்னா இதுதான் செய்யணும். கொடுக்கணுன்ற குணம் கொண்டவனும் அவனே அனைத்து இருப்பான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த குணத்தை கொடுக்கக்கூடியது இந்த செயல் தான். நீங்க யோசனை பண்ணுங்க, வேற எதுக்குள்ளே போனால் அந்த குணம் வர்றது கஷ்டம்.
உண்மைங்க.
இப்போ இதுக்குள்ளே போனால் இந்த குணம் வேற லெவலில் வரும்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம கூட இருந்தவங்களும் ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் பார்த்தா அவங்க நிறைய கொடுக்கணும் இல்லை எனக்குள்ள தோணுது. ஏன்னா இந்த குணம் வர்றதுக்கான ஒரு சூழலை உருவாக்கும்னா இதை விட பெரிய சூழல் எங்க இருக்க முடியும்? கொடுக்கணுன்ற குணம் உனக்குள்ள மேம்படுதுன்னா அப்ப பாத்துங்க, அந்த குணத்தை கொடுக்கணுன்ற குணத்தை உனக்குள்ள வளர்த்து கொடுக்கணும்னா இதை விட ஒரு பொருள் நீ சொன்ன மூலமான பொருள் இருக்க முடியுமா?
இல்ல.
வாய்ப்பு இல்லை. அப்ப ஏன் நம்ம அதுக்குள்ள போறதுக்கு தயங்கும்? இதுக்கு தயங்குறதுக்கும் இது இவ்வளவு போகாம இருக்கிறதுக்கு காரணம், நீங்க எது கடவுள்னு ஒரு பொருள் சொன்னீங்களோ, கடவுள்னு ஒரு பேர் சொன்னீங்களோ, அதை வச்சே இதுக்குள்ள போற சோர்ஸ் நம்மளே தடுத்துக்கோம்.
உண்மை, நிச்சயமா
உண்மை இது. ஏன்னா நீங்க அந்த ஒரு பொருள் தான் நம்ம அதை தேடி நம்ம ஓடுறோம், அதை நம்ம உணரணும், அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். நீ அதை தேடி ஓடி அதை உணரணும்னு ஆசைப்பட்டோ அது முடியாது. ஏன்னா அதை தேடி ஓடுறதும் அதுதான், அதை உணரணும்னு ஆசைப்படுறது அதுதான். இது எல்லாமே அதான் ஆசைப்படுறது, அதான் தேடி ஓடுறது. அதுவே அதாவது நீயே ஓடிக்கின்னு நீயே உன்னை தேடுற. நீ ஓடுறதை நிறுத்தினா தான் நீ உன்னை கண்டுபிடிக்க முடியும். நீ ஓடிக்கிட்டே நீ உன்னை தேடினா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சும்மா நான் வாய்ப்பே இல்லை.
நான் ரொட்டேஷன்ல தான் இருப்பேன்.
நீ ரொட்டேஷன் தான் இருந்தா நீ நீ என்ன நான் ஓடுறேன், நான் கண்டுபிடிக்கிறேன், நான் தேடப்ப, நான் புரிஞ்சு போறேன். ஏய் நில்லு, நீ தான் அதுவா இருக்குது. அது உனக்கு புரியணும்னா நீ ஓடாத, நீ நின்று உன்னை மாதிரி பிறர் இருக்கிறாங்க இல்லையா, ஜீவராசியோ ஜட பொருள் மேலோ அவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன தேவை? இப்ப நீ நல்லா இருப்ப, அவங்க ஒரு மாதிரியா இருப்பாங்க.
ம்.
ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயமா, ஒரு வார்த்தையாவோ இல்லை பொருளாவோ இல்லை ஒரு உடல் உழைப்போ ஏதோ ஒன்று கொடுத்து உன்னை சரி பண்ணணும்னு ஒரு ஆசைப்படு. ஒருத்தருக்கு எதனா ஒரு உதவி பண்ணணும்னு ஆசைப்படு, ஒரு நல்ல சொல்ல சொல்லணும்னு ஆசைப்படு, இல்லை ஒரு கையில காசுனா கொடுக்கணும்னு ஆசைப்படு, இல்லை ஒரு ஹெல்ப் பண்ணலாம்னு ஆசைப்படு. எதனா ஒரு விஷயத்துக்குள்ள இறங்கி முதல்ல அப்படி வந்துருக்கும். அதுக்குள்ள நீ போயிட்ட அப்படின்னாலே அதுதான் அப்புறம் உனக்கு புரிய வைக்கும். நீ என்னென்ன தேடினியோ, நீ இதுவரை தேடாத விஷயங்கள்லாம் உனக்கு புரிஞ்சிடும்.
உண்மைங்க.
ஏன்னா நீங்க இன்னும் பேர் இன்னும் ஒண்ணு இல்லை, எல்லாம் நீக்கமாற நிறைஞ்சிக்கிறதுன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உனக்கு நீ நன்மை பண்ணிக்கோ, உன்னால எல்லாத்தையும் பண்ணிக்கோ, உனக்கு முடியும். அது எப்படி முடியும்னா நீ சாப்பிட்றது, நீ ஆடை போடுறது, நீ உனக்கு தேவை நல்லா எடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாம் நீ பண்ணும்போது உனக்கான அறிவு மிக பெருசா ஆகிறதுக்கான சோர்ஸ் குறையுது. ஏன்னா நீ எல்லாரும் நீ அதை செஞ்சுட்டு நீ உனக்கு ஒரு பெரிய ஆசை போக முடியாது உன்னால. நான் சூப்பராக நான் சாப்பிட்டுக்கினேன், நான் சரியா நான் உணவு சாப்பிட்டுனேன், நான் சரியா தியானம் பண்ணேன், சரியா தவம் பண்ணேன், நான் சரியா வாழ்ந்தேன், எல்லாம் பண்ணினேன்னு சொல்றது கூட ஒரு பழக்கமான ஒரு விஷயம். அதுக்கு அதுதான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். அதை நோக்கி தான் அது என்ன சொன்னா அந்த அறிவு இருந்தால் உன்னால போக முடியும். அதை தாண்டி அறிவுக்குள்ள உன்னால டிராவல் பண்றது கஷ்டம்.
உண்மைதானே? அதே விஷயத்த நீ க நீ செய்யற விஷயத்தையும் பிறருக்கு கொடுக்கணும், இல்லை உங்ககிட்ட இருக்கிற விஷயம் பிறருக்கு பகிரணும்.
உண்மைதாங்கய்யா.
ஏன்னா இது எல்லாருனாலையும் முடிஞ்சக்கூடிய விஷயம். எல்லாரும் இந்த விஷயத்த பண்ணலாம் ஈஸியா. ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. செய்யணுன்ற எண்ணம், எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு எண்ணம், எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய மாற்றம் வரும்னு எண்ணம். இந்த எண்ணத்தை அதிகமாக்கிறது, ப்ளஸ் முடிஞ்சா செல்வத்தை கொடுக்கறது, இல்லை போய் அவங்களுக்கு யாராவது உதவி பண்றது, ஹெல்ப் பண்றதுக்கு நான் போறது, இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நீங்க மூவ் பண்ணி போயிட்டாலே அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை பத்தி.
நிச்சயமா குடுக்கும்.
ஏன்னா எல்லா எது எல்லாருக்கும் பொதுவானதோ அதுதான் முழுமையா இருக்கும், அதுதான் நீங்க சொல்ற பொருளாக இருக்கும், அதுதான் அன்பா இருக்கு. உண்மைதானே?
உண்மைதாங்க.
இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் இவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. அந்தந்த தகுதிக்கு யார் யார் எங்கெங்க இருக்கு அங்கேயே இந்த தன்மையை புரிஞ்சுக்க முடியும். ஆனா எல்லாரும் இதுக்குள்ள ஆழ்ந்து போகும்போது இதை கட்டாயம் உணரலாம். ஏன்னா இந்த நான் பொருளை உணர்ந்ததுனால சொல்றேன், இந்த செயலுக்குள்ள மட்டும்தான் அது முழு மூச்சா இருக்குது.
சத்தியமான உண்மை.
மீதி எல்லா செயலுக்குள்ளயுமே அதுதான் இருக்குது. ஆனா அது இறுதியான முடிவாகவும் அதுதான் முழுமையான முடிவுன்னு இது வரைக்கும் யாருமே எக்ஸ்பிளரும் பண்ணல. இப்போ நான் எல்லாத்தையுமே அதுதான் நான் சொல்றேன். எல்லா செயலுக்குள்ளேயும் எல்லா எல்லாத்துக்குள்ளேயும் அதுதான் இருக்குது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு வார்த்தையை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்னா என்னால் பண்ண முடியுது, என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுது. எல்லா செயலுக்குள்ளேயும் அந்த தன்மை இருக்குதுன்னு என்னால் உணர முடியுது. அப்படி இருக்கும்போது தான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி முக்கியத்துவத்தை, ஒரே மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியை, ஒரே மாதிரி மிகப்பெரிய தன்மையை நம்ம கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது என்னன்னா இது வரைக்கும் அந்த நிகழ்வை எட்டி யாருன்னா உணர்ந்துருக்காங்களா தெரியல. இந்த செயலுக்குள்ள போகும்போது அதை உணர்ந்து புரிஞ்சாதான் நான் இவ்வளவு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுறேன்.
கண்டிப்பாங்கய்யா.
இப்ப நீங்களே பாருங்க, எந்தெந்த விஷயத்துல நம்ம அருவருப்பு எதெல்லாம் சரின்னு நம்ம சொல்றோமோ அந்தந்த விஷயத்துக்கு ஒரு ஒரு துறை இருக்குது இங்க, தெரியுமா?
ஆமா.
ஒரு ஒரு துறை இருக்குது. ஒரு ஒரு துறைக்குள்ள போனீங்கன்னா அந்தந்த விஷயம் அந்த துறையில சூப்பரா செய்வாங்க. நம்ம வந்து வேடிக்கை பார்ப்போம், அப்படியே மெர்சலாகி பார்ப்போம் நம்ம, தெரியுமா?
உ- உண்மைங்கய்யா.
ஒரு சுடுகாட்டுக்கு போனீங்கன்னா வெட்டியா இருப்பாரு. அவர் அந்த பொணத்தை இப்படி போடுவார், அப்படி போடுவார், கட்டுவார் கட்டுவார், எல்லாம் பண்ணுவார், உள்ள இருக்கிற எல்லாம் பண்ணுவார்.
ஆமா. ஏதோ ஒரு மளிகை சாமான் பண்ற மாதிரி இருக்கும்.
அவரு ஆமா, அவருக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது.
ஆமா.
நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அது கூட இந்த உலையில வேற ஃப்ரெண்ட்ஸ் யாரும் அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும். நைட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த எண்ணெல்லாம் சொல்ல அவருக்கு அது ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு ஜாப், அவருக்கு அது வேலை, சரியா?
ம்.
அந்த வேலையை செஞ்சுட்டு அதுல இருக்கிற அந்த செயலை அந்த வேலையை செஞ்சுட்டு அதில் ஒரு அறிவும் செல்வத்தை ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார் ஒரு பக்கம். இதே போல நீங்க ஒரு நம்ம உடம்புல ஒரு புழு வந்துச்சோ, சீவு வந்துச்சோ, ஏதோ ஒன்று ஆயிடுச்சோ, செப்டிக் ஆயிடுச்சுன்னா அது நம்மளால பார்க்க முடியாது, ரொம்ப கொடூரமா இருக்கும். அது எதுவுமே பண்ண முடியாது, நாத்தெல்லாம் அடிக்கும். இதே நீங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு ரீசனா பார்த்தீங்கன்னா அதிகமா நர்ஸு எல்லாம் பெண்மணி தான் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
இப்போ அவங்களாம் பார்த்தீங்கன்னா அழகாக போனோன்னே அதை அறுத்து அதை ரத்தத்தை சீவி அமுக்கி எடுத்துட்டு ஸ்மெல் ஒரு எல்லாம் வரும். அவங்க அதெல்லாம் இதுவே இப்போ அழகாக அமுக்கி எடுத்துட்டு ரிலாக்ஸ்டாக எடுத்து பண்ணுவாங்க.
ரொம்ப ரிலாக்ஸா பண்ணுவாங்க.
ஏன்னா அது ஒரு ஜாப்,
உண்மைங்கய்யா.
உண்மைதானே?
உண்மைதான்.
அது ஒரு ஜாப். இப்போ இதே போல தான் நீங்கள் அந்த ஜாப் இன்னொரு ஜாப் பண்ணால் இப்போ சமையல் செய்யறது அப்படின்னா சமைக்கிறதுல எல்லா விதமான சோர்ஸும் இருக்கும். அது எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி க்ளீனாக எடுத்து எடுத்து போட்டு அங்கேயே நாற்று அடிக்கும், அங்கேயே எல்லா விஷயமும் இருக்கும். அதெல்லாம் எடுத்து போட்டு கடைசி லெவலில் க்ளீன் பண்ணி, ஏன்னா அதில் அதுலேயே ஒரு ஸ்மெல் வந்துடும். எப்போனா நீ திருப்பி லாஸ்ட் எல்லாத்தையும் கழுவுற பாரு, எதெல்லாம் நீ சூப்பர்னு போட்டியோ எதெல்லாம் செமன்னு நீ போட்டியோ அது எல்லாமே நாத்தமா மாறும்.
அதெல்லாம் தான் நாத்தமா இருக்கும். கண்டிப்பா.
எப்போ மாறும்? காலைல செஞ்ச உணவு இறுதிக்கு வரும்போது நாத்தமாயிடும். அதுக்குள்ள எதுவுமே இருக்காது. நீ போட்ட மிளகாத்தூள், சாம்பார், வெங்காயம் வெங்காயம் எல்லாம் தான் இருக்கும். அதே பொருளை காலைல நீ போடும் போது வாசனையா போட்ட, அதே ஈவினிங்ல கழுவும் போது அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருள் அப்படியே நாத்தமா மாறும்.
நாத்தமா இருக்கு.
அதை கழுவும் போது ஒரு மாதிரியா இருக்கும். உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்போ இந்த சூழல்ல அது ஒரு கலை. அதை செஞ்சவனுக்கு ஒண்ணுமே கிடையாது, அவன் ஈஸியா செஞ்சுட்டு போயிடுவான். உண்மைதானே? இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். இப்போ இதே தன்மை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குப்பாடுறவர், குப்பை அள்ளுறவர் நீங்க போனீங்கன்னா அது நம்மளால அது பண்ண முடியாது. ஆனா அவருக்கு போனால் ஒண்ணுமே தெரியாது.
ரொம்ப ரிலாக்ஸா பண்ணுவாரு.
இப்போ அவருக்கு அது ஒரு ஜாப். இப்போ அவருக்கு அது ஒண்ணுமே ரிலாக்ஸாக போயிடுவார். அவர் அவர் ஈஸியாக அதை செஞ்சுட்டு கடந்துட்டு உணவு சாப்பிட்டு அவர் பாட்டு அதை நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா நம்மளால முடியாது. இப்போ இங்க இருக்கிறதே இத்தனை விஷயம் மட்டும்தான் இருக்குது. மருத்துவத்துறை, உணவுத்துறை, சுகாதாரத்துறை, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்ல உடல் ஆரோக்கியம் பண்ற துறை, இதெல்லாம் தான் இருக்குது. இதெல்லாம் தான் வந்து இங்க ரொம்ப மேஜரான ஒரு விஷயமா இருக்குது. உண்மைதானே? இதுல இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த இந்த நாலு விஷயத்துல இன்னொரு விஷயம் இருக்குது.
உண்மைதாங்கய்யா.
பிறருக்கு கொடுக்குறன்ற ஒரு குணங்குள்ள ஒரு துறை இருக்குது. ஆனா அந்த துறை எங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலே இங்க இங்க இருக்கிறதுலயே எல்லா செயலுமே இங்க இங்க இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா செயலுமே ஃப்ரீயா செஞ்சது தான். உணவு ஃப்ரீ, மருத்துவம் ஃப்ரீ, இங்க எல்லாமே ஃப்ரீயா தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
ஆரம்பத்தில் அப்படி உருவானது தான். எல்லாமே ஃப்ரீயா கொடுத்து அது ஒரு காலகட்டத்துக்கு மேல அப்படியே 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 அது காசா மாறி, அது செயலா மாறி, அது ஒரு வேலையா மாறி, இப்ப ஜாபா மாறி அது ஒரு பெரிய இதுவாயிடுச்சு. எதுக்கோசம் எதுனே தெரியல. மனிதருக்கோசம் தான் இங்க எல்லாமே சொன்னீங்க. இன்னைக்கு எல்லாத்துக்கோசம் மனிதர் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடுச்சு. ஏன்னா எல்லாரும் அதிகமானதுனால் வந்த ஒரு வெளிப்பாடு தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
கண்டிப்பா.
இப்ப நீங்க எல்லா துறையும் பார்த்தீங்க, இந்த எல்லா துறையிலும் அன்புன்ற ஒரு துறை இருக்கணும். அந்த துறை ஆரம்பத்துல இருந்து அதுக்கப்புறம் அது காலப்போக்குல வளர்ச்சி அதிகமாகி மக்கள் தொகை அதிகமானாலும் அந்த வளர்ச்சினால அன்புன்றது விலகி போய் எல்லாருக்குள்ளேயும் எந்த எனக்கு தேவைன்ற எண்ணம் அதிகமாயிடுச்சு. அதனால எல்லாரும் பயப்புந்து எல்லாத்தையும் ஒதுங்கி ஒதுங்கி அவனுக்கு தேவை எடுத்து வச்சு ஆள் ஆள் ஒரு துறைக்குள்ள போய் சின்ன சிறிய வேலை செஞ்சு அவன் வாழ்க்கை நடத்த ஆரம்பிச்சு. ஆனா அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள போகும்போது மட்டும் நீ ஒரு மருத்துவரா இருக்கலாம். இப்போ நான் இப்போ பெருசுமா பார்த்தா ஒரு நாயை நாங்கள் பிடிச்சோம். அந்த நாய் பார்த்தீங்கன்னா தலையில வந்து ஃபுல்லாக ஹோல்ஸ் ஆயிடுச்சு. அந்த நாய்க்கிட்ட போகும்போது இப்போ நேற்று தான் நம்ம அந்த தலை ஃபுல்லாக அப்படியே ஒரு ஹோல்ஸ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு இன்ச்சு சைஸ் ஹோல்ஸ் ஆயிடுச்சு.
தலை ஃபுல்லா ஹோல்ஸ். ம்.
அதுல புழு அப்படியே புழு நெந்துது. கிட்ட போனால் நாத்தம் வீசுது. அதில் அதை போய் ரெண்டு பேர் அதை போய் கயிறை பிடிச்சி கயிறு வேற தெருநாய் அது எப்படி இல்லை எகிரி பிடிச்சி அதை கயிறை போட்டு கட்டி அதை கட்டி தூக்கின்னு போய் சரி பண்ற இடத்துல நம்ம விட்டுருக்கோம்.
ம்.
இப்போ அவங்களுக்கு தேவையான காசு என்ன கேட்டோ அதை கொடுத்து நம்ம சரி பண்ண போறோம்.
ம்.
இப்போ அந்த செயல் போயிடுது. இப்போ அந்த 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 நிகழ்வுக்குள்ள யாரும் போக முடியாது, அவ்வளோ நாத்தம். அதுல ஃபுல்லா புழு. அதை கயிறை போட்டு எங்க அது கிட்ட தான் நீ கட்டணும். அந்த நாத்தடிக்கிற இடம் உனக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. சொல்லு போடுங்களேன்.
கண்டிப்பா.
இப்போ இது எப்படி செய்ய முடியுது ஒரு நார்மல் பீப்புளால? அவர் ஒன்றும் மருத்துவம் படிக்கல.
அன்புன்ற ஒரு இதுல.
ஆமா, அவர் மருத்துவம் படிக்கல, அதுக்குன்னு ஒரு கோர்ஸை படிச்சு அதுக்கு இப்படிலாம் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கொடுத்தோம். ஏன்னா இங்க எல்லாமே ஒரு படித்தான், எல்லாமே ஒரு அறிவு. அதை புரிஞ்சிங்கன்னா அதை பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். புரிஞ்சிங்கன்னா ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ நீ அன்புன்ற செயலுக்குள்ள போ. நாங்கள் எல்லா உயிரை எடுத்து பண்ணுவோம். எலி, பூனை, நாய், மனிதன் கூட இருந்து போய் மனிதன் கூட இறந்து போய் யாருமே இல்லாதவங்களும் நம்ம அதிகம் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி செயலை நம்ம செய்யும் போது அதுக்குள்ள பாருங்க, அந்த அவர் அவர் வெட்டியனா இருக்கிறவரோ அந்த மாதிரி செயல் செய்யறவங்களோட ஒரு பழக்கமோ பக்குவமோ அன்புன்ற செயல்களை போகும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்.
ம்.
ஒரு மருத்துவராக இருந்து அவங்க கிட்ட அவங்க எவ்வளோ ஒரு பக்குவமா அந்த ஹேண்டில் பண்றாங்களோ, எப்படி அதை சகிப்பு தன்மை ஏத்துக்கிறோம், அந்த தன்மை உங்களுக்கு வந்துடும்.
கண்டிப்பா.
இப்போ நாங்கள் சமைக்கிறோம்.
நாங்களுக்கு சமையலே தெரியாது, இப்போ நம்ம சமைக்கிறோம். எப்படி சமைக்கிறோம்? கட்டாயம் செய்யணுன்ற எண்ணம் வந்துச்சு, சமைக்கிறோம். இப்போ சமைக்க ஆமா இப்போ நம்ம சமைக்கும் போது உணவு சமைக்க தெரிஞ்சு, இப்போ சமைக்கிற அளவுக்கு ஒரு பக்குவம் வந்துச்சு.
ரொம்ப அன்பா எல்லாருக்கும் இது பண்றோம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு தாயாவே அந்த இடத்துல மாறிடும்.
கண்டிப்பா.
இப்போ இதுவே நம்ம அந்த குப்பைகளெல்லாம் அள்ளி எல்லாத்தையும் எடுத்து போட்டு இப்போ நம்ம பறவைகளுக்கெல்லாம் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணும்போது அந்த அசுத்தமான ஒரு விஷயத்தை இப்போ எடுக்கும். அதுல ஒரு அருவருப்பு. பாருங்க, எல்லா ஒரு எல்லா விதமான ஜானரியும் இந்த அன்புன்றதுக்குள்ள வரும்போது உங்களுக்கு ஒரு எவ்வளவு பெரிய பக்குவத்தை கொடுக்கும் பாருங்களேன்.
ஈஸியா ஹேண்டில் பண்றதுக்கான
ஆமா, எல்லா விதமான இங்க என்ன சொன்ன அந்த அஞ்சு விதமான ஜானர் இருக்குது, ஒரே நாலு விதமான விஷயம் இருக்குது. ஆனா அன்புன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் இதுல இல்லை. இப்ப அந்த அன்புன்ற ஒரு விஷயத்தை கொண்டு இந்த நாலு விஷயம் ஈஸியாக நான் டேக் ஓவர் பண்ணிடுவேன். டேக் ஓவர் பண்ணி அது எல்லாத்தையும் எனக்குள்ள நான் அப்ளை பண்ணும்போது நான் எதை பார்த்து பயப்பட மாட்டேன், எதையும் அருவருப்பா பார்க்க மாட்டேன், எதையுமே தூட்சமா பார்க்க, எல்லாத்தையுமே நான் உரிமையா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையும் அன்பு. அப்படி வரும்போது என்னன்னா, எனக்கு எதெல்லாம் இங்க பழக்கப்படுத்தினாங்களோ அந்த பழக்கத்தை நான் வச்சு போட்டுருவேன். எல்லாத்தையும் நான் எந்த பழக்கத்தையும் நான் வச்சுக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
எல்லா பழக்கத்தையும் தகை தட்டே இது நாத்தம், இது அசுத்தம், இது அழுக்கு, இது துன்பம், இது அப்படின்னு கண்டென்ட்டே கிடையாது அப்படின்ற எண்ணம் வரும். அந்த எண்ணம் உங்ககிட்ட வரும்போது மட்டும்தான், இந்த பழைய பழக்கங்கள் போனா மட்டும்தான் புதியதான ஒரு பழக்கமும் புதியதான எண்ணமும் தோன்றும் நமக்கு.
உண்மைங்கய்யா.
அந்த புதியதான எண்ணம்ன்றது மட்டும்தான். ஏன்னா எது புதியதோ அதுதான் நமக்கு எல்லாருக்கும் வேணும். நம்ம எல்லாரும் அதை நோக்கி தான் போறோம். உண்மைதானே?
ம்.
உண்மைதானே? எல்லாத்துக்கும் புதியது மேல தான் எண்ணம்.
உண்மைதான்.
ஏன்னா புதியதுன்றது தான் போயிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். முடிவை நோக்கி போயிட்டு இருக்குது. அப்போ புதியது நம்ம எல்லாருக்கும் வேணும். அப்போ புதியதுன்றது அன்பு. அந்த அன்புன்றது அனைத்து விதமான ஜேனரையும் நம்மளுக்குள்ள புரிய வைக்கக்கூடிய தன்மை அந்த அன்புன்றது ஒண்ணு இருக்கு. அதுதான் நான் சொன்னல, நீங்க இறைவன் கடவுள் எது சொன்னாலும் அது அன்பை அதீதமாவ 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 தான் கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அன்பு அதீதம். அன்பு அதீதமாவ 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 அந்த தன்மை நீ உணர்ந்துக்கிட்டே போகலாம். அந்த உணர்வுன்றது தான் மூலமா இருக்குது. அது அன்புன்ற ஒண்ணுக்கு உள்ள இருக்குது. அந்த செயலை செய்யும்போது இங்க எல்லா விதமான ஜேனரையும் நீங்க புரிஞ்சு இந்த தேகம், இந்த தேகத்துக்குள்ள நடக்கிற நிகழ்வு, இந்த அண்டம் அண்டத்துக்குள்ள நடக்கிற நிகழ்வு, இது எல்லாத்தையுமே நம்மளால உணர முடியும், தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும், எதுக்கு புரிஞ்சுக்கணும்னா இங்க எல்லார் வழியும் போகணும், எல்லாரும் இன்பமா இருக்கணும், அந்த எண்ணம் தான் எனக்கு வேணும்ன்ற தன்மை விட்ட வரும். அது வரும்போது இது எல்லாத்தையும் உன்னால புரிஞ்சுக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கணும் உன்கிட்ட இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாகும். ஏன்னா எல்லாமே கடவுள்கிட்ட நீ புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சு எதுக்கு ஆசைப்படுற, எதுக்கு புரிஞ்சுன்னு ஆசைப்படுற, எதுக்கு தெரிஞ்சுன்னு ஆசைப்படுற, சும்மா இருக்கு நான் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி ஒரு நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷம். இந்த எண்ணம் தானே. இந்த எண்ணம்னா ஓரளவுக்கு புரிஞ்சவங்களுக்கு நான் மனிதன் நல்லா இருக்கணும், இன்னும் கொஞ்சம் பேர் ஜீவராசி நல்லா இருக்கணும், இன்னும் கொஞ்சம் புரிஞ்சவங்களுக்கு தாவரங்கள் நல்லா இருக்கணும், இன்னும் கொஞ்சம் புரிஞ்சவங்களுக்கு யோசனை பண்ணி பாருங்களேன்.
உண்மைதாங்கய்யா. எல்லாமே.
இந்த எக்ஸ்பிளனேஷன் போயினே இருக்கும்.
ஆமா.
இந்த எக்ஸ்பிளனேஷன் முழுமையாகும் போது எல்லாரும் இன்பமா இருக்கும், எல்லாமே நித்தியமான பேர்மை நிலையா இருக்கணும். இதுதான் என் ஆசை. அந்த நிகழ்வு நடக்கணும்ன்ற எண்ணம் வரும். அதுதான் சொன்ன இந்த ஏக்கம் நின்று போய் அனைத்தும் ஒரு பொருளா மாறி அந்த பேரின்பமான பெருநிலையை எல்லாரும் இருக்கும். இந்த தன்மையை நம்ம எல்லாரும் வேணும்னு நினைக்க முடியும்.
கண்டிப்பாங்கய்யா.
இந்த எண்ணம் ஒண்ணு நம்ம எல்லாருக்குள்ளே வரணுன்றது தான் நம்ம தேடலா இருக்கணும். இதுதான் நம்ம பயணமா இருக்கணும், இதுதான் முடிவா இருக்கணும். இதை விடுத்து நம்ம வேற ஏதோ சிந்தனை, கடவுள், அது இது நம்ம சிந்திச்சு நம்ம போறதுனால எந்த ஒரு பெரிய சந்தோஷத்துக்குள்ளேயோ ஒரு பெரிய நிம்மதிக்குள்ளேயோ நீங்க போற சோர்ஸ் கம்மி. ஏன்னா இங்க அப்படிதான் போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாரும். என்ன தெரிஞ்சு என்ன புரிஞ்சு என்ன பண்ண போறோம், எனக்கு என்ன சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும், இது எல்லாருக்கும் வேணும், அவ்வளவுதான். வேற ஒன்றும் வேணாம், இது எல்லாருக்கும் வேணும். அந்த எல்லாருன்றது எல்லாமே அடங்கணும்.
சிம்பிள்.
அதுக்குள்ள அணுல இருந்து ஆட்டம்ஸ்ல இருந்து கேலக்ஸ்ல இருந்து நீங்க சொல்ற ஸ்டார்ஸ்ல இருந்து ஜடப்பொருள்ல இருந்து ஜீவ எல்லாமே அடங்கும்.
எல்லாமே அதுக்குள்ள அடங்கணும். இந்த ஒரு சொல்ல நம்ம எல்லாரும் சொல்லணும். அதுக்கு நம்மளுக்கு தேவை அன்பும் கருணையும் ஒருமையும். இதுதான் நீங்க சொல்ற கடவுளாகவும் இறைவனாகவும் இருக்குது, வேற எதுவாகவும் இல்லை, அது இதுவா இருக்குது. இதுக்குள்ள நீங்க டிராவல் பண்ண முடியும், நம்ம எல்லாருனாலையும் முடியும். நம்ம அன்பும் கருணையும் நம்ம அதீதமாகவும் நினைக்கும் போது பெரிய மாற்றம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒன்றே வேணும். ரொம்ப சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும், அது எல்லாருக்கும் வேணும். அந்த நிகழ்வு நடக்கணுன்றதான் எங்க ஆசை.
கண்டிப்பா.
வேற எந்த ஆசையும் எங்களுக்கு கிடையாது. வேற எதையோ தெரிஞ்சுக்கணுமோ புரிஞ்சுக்கணுமோ நீங்க அந்த எண்ணமும் கிடையாது. இந்த எண்ணத்தோட நம்ம க்ளோஸ் பண்ணி இந்த செயலை டீப்பாக போனால் அதுக்கான முடிவும் அதுக்கான எப்படி நடக்கணுன்ற ஒரு எண்ணத்தை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நம்ம போகிறது ஒன்று தான் சிறந்ததாக இருக்கும். அதுதான் முடிவாக இருக்கும், அதுதான் கடவுளாகவே இருக்கும். வேற எதுவும் இருக்காது. அதுக்கு பேர் தான் அன்பா இருக்குது, அதுதான் ஒருமை குணமா இருக்குது. மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஐயா ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப மிக்க நன்றிங்க. நன்றிங்க.